வந்து அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கம்பல்சரி கைது பார்த்து முடிச்சாதான் அவங்க சர்டிஃபிகேட் தருவாங்க. அதன் அடிப்படையில் இந்த மருத்துவ மாணவி என்பவர் வந்து
இந்த அரசாங்கம் பார்க்க வேண்டும், அரசு நோக்கத்தோடு பார்க்க வேண்டும். இனியும் இது போன்ற ஒரு பிரச்சனை வந்தா நிச்சயமாக சத்தியமாக அந்த சட்டமானது நிற்க வைப்பதும், பெண்களுக்கான உரிமைகளை தருவதும், பெண்களை மேல்நிலைக்கு கொண்டு செல்வதும் இந்த அரசிடத்தில் இருக்கிறது என்பதை இந்த அரசாங்கத்துக்கு நான் கூறி கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம். கொல்கத்தா அரசை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம். கொல்கத்தா அரசை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம். நீதி கேட்டு நிற்கின்றார். என்ன செய்து நிற்கின்றார்? என்ன செய்து நிற்கின்றார்? என்ன செய்து நிற்கின்றார்? என்ன செய்து நிற்கின்றார்? வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
நன்றி உரை பாண்டியன் அவர்கள் தெரிவிப்பார்.
அன்பிற்கினிய தோழர் சார் மம்தா பானர்ஜி அவர்கள் அவர்களும் சேர்ந்து கொண்டு பொதுமக்கள் போராட்டம் செய்கிறார். காவல்துறையை கையில் வைத்திருக்கின்ற அந்த மம்தா பானர்ஜி, அந்த மாநிலத்தின் முதலமைச்சர் பொதுமக்களை போராட்டம் செய்யலாமா கேட்டாக்க ரொம்ப கண்ணே கலங்குது. அது அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னாக்க அவருக்கு நீதி கேட்ட போராட்டமாக இதை வந்து நம்ம செய்கிறோம். ஏற்கனவே டெல்லியில நிர்பயா சம்பவம் நடந்த பொழுது மத்திய அரசாங்கம் சில சட்டங்கள் இயற்றினாலும் இன்னைக்கு ஒரு தொடர்ந்து இருக்குது. அப்ப சட்டங்கள் சரியில்லை. நம்மளோட கோரிக்கை அந்த சட்டங்களை வலுப்படுத்த வேண்டும், நீதி உடனடியாக கிடைக்க வேண்டும். ட்ரெயின் குதிச்சு கீழே போறாங்க. அப்ப வந்து ரயில்வேல ஒரு பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? நாம் எதுக்கு ட்ரெயின் ரிசர்வேஷன் பண்றோம்? ட்ரெயினை ரிசர்வ் பண்ணாக்க சீட்டு கன்ஃபார்ம். மாவட்ட ஆட்சியர் அவர் தலைமையில் வந்து நடக்க தொடங்கப்பட்டுள்ளது. அதுக்கு முழு ஒத்துழைப்பு தரணும். ஒத்துழைப்பு தரணும் என்ன அர்த்தம்? நமக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சதுன்னா அந்த கலாவனை காட்டி தரணும். அதுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. நடக்கிற போராட்டம் வெறும் நம்ம வந்து ஆர்ப்பாட்டம் கழிச்சு கூடாது. யாரோ ஒருத்தர் ஒரு அதே ஒரு அயோக்கியனை நாம் இந்த சட்டத்தை முன் நிறுத்தால் மட்டுமே அந்த ஆர்ப்பாட்டம் வெற்றியாக கருதப்படும் என்று கூறிக்கொண்டு
வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், அகில இந்திய சம்மேளனம், அகில இந்திய சம்மேளனம், வெல்லட்டும், வெல்லட்டும். வெற்றி, வெற்றி. வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம், அகில இந்திய சம்மேளனம், அகில இந்திய சம்மேளனம், வெல்லட்டும், வெல்லட்டும்.